சென்னையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டே இல்லைங்க. அதாவது வியாழக்கிழமை 12ஆம் தேதி 9 மணிக்கு, இரவு 9 மணிக்கு வந்து கரண்ட்டு போச்சு. இன்னுமே கரண்ட் வரல. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செப்டம்பர் 13, அதாவது மார்னிங் 1 o'clock அந்த டைமில் வந்து இந்த வீடியோஸ் வந்து பார்ப்பீங்க. இன்னுமே எங்கள் ஏரியாலலாம் கரண்ட்டே வரல. நாங்கள் மாதவரத்தில் வந்து இருக்கிறோம். மாதவரம், புரசைவாக்கம், பெரம்பூர், அதுக்கடுத்து ரெட்டேரி, கொளத்தூர், டோட்டலாகவே வட சென்னை ஃபுல்லாகவே வந்து பவர் வந்து கட் ஆகிடுச்சு. என்ன காரணம்னா, எங்கள் மாதவரத்துக்கு பக்கத்துலேயே மணலின்ட்டு இன்னொரு ஏரியா இடம் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேஷன் வந்து இருக்கும் பார்த்திங்களா, அது வந்து ஃபயர் ஆகிடுச்சு. அது ஃபயர் ஆச்சு. அதுக்கப்புறமா சிம்சன்ட்டு மூலக்கடை ஒன்று இருக்குது. சிம்சன் கம்பெனிலேயும் வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வந்து சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரில. அங்கங்கே ஃபயர் வந்து நடந்திருக்கு. அப்புறமா இன்னொரு தகவல் வந்துச்சு, இங்கே மூலக்கடையில் ஷூ கம்பெனி இருக்குது, அங்கேயும் ஃபயர் ஆயிடுச்சுன்னு வந்து சொன்னாங்க. ஆனால் இந்த எல்லாமே ஃபயர் வந்து ஆயிருக்கு. எங்கே ரோட்லேயுமே கரண்ட் இல்லை. அதுக்கு அடுத்தது வீடுகள்லையுமே கரண்ட் இல்லை. இன்வெர்டர் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும் தான் இப்போ வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. சாம் வந்து சொல்லிகிட்டே வராரு, இப்போல்லாம் ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் வாங்குற மாதிரி இன்வெர்டர் எல்லாருமே வீட்டில் வாங்கி வச்சுருக்காங்கம்மா, இப்போ சென்னையிலே நிறைய பேர் இன்வெர்டர் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு வராரு. இன்வெர்டர் வச்சுருக்கவங்கெல்லாம் இது வந்து கஷ்டமாக இருக்காது. ஆனால் மொத்தமாக சென்னை வந்து இப்படி இருளாக ஆயிருக்குன்னா அது பெரிய ஆச்சரியம்தான். புரசைவாக்கம் எல்லா இடத்துலையுமே பவர் வந்து ஃபுல்லாகவே கட் ஆகிடுச்சு. இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அதாவது இந்த டைமில் இப்படி நடக்கிறது. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் இது மாதிரி நடக்கிறது. நியூஸ்லலாம் போட்டிருக்காங்க. சரி, இதை வந்து இந்த வீடியோவை வந்து உடனே ஷேர் பண்ணலான்ட்டு உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா தெரியணும்ல, நம்ம வந்து அது எங்கள் வீடு பக்கத்துலேயே நடந்துக்குது. அது வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணணும். நீங்களும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சொல்லுங்கள், நீங்கள் எந்தெந்த ஏரியாவில் இருக்கீங்க, உங்களுக்கு கரண்ட் வந்துச்சா சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த வீடியோ எடுத்து போடுறக்குள்ளே உங்களுக்கு 1 மணி ஆகிடும். இன்னும் வரை கரண்ட் இல்லை. ஒரு பவர் கட் போனாலே ஃபுல்லாகவே நம்ம வந்து ரொம்ப பாதிக்கப்படுவோம். ட்ராவல் பண்ணுறது, அதுக்கு அடுத்தது நாளைக்கு எழுந்துச்சி வேலைக்கு போகிறது, ஸ்கூலுக்கு போகிறது அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. வீட்டுக்கு வந்த பிறகு தான் தெரிஞ்சு. எனக்கு வழியில் வரும்போது இப்படி ஒரு விஷயம் நடந்துக்குதுன்னே தெரியாது. நாங்கள் வெளியில் போயிட்டு வந்திருந்தோம். ஹாய்ங்க, எங்க லைட் அடிங்க உங்கள் ஃபேஸில், உங்கள் மூஞ்சில் அந்த லைட்டை அடிங்க, வீடியோ எடுக்கிறேன்.
ம். ஹாய்.
கரண்ட் இல்லைங்க எங்கள் வீட்டில். சென்னை ஃபுல்லாகவே கரண்ட் இல்லை. அதாவது முக்கியமான பெரம்பூர், புரசைவாக்கம், அப்புறமா ரெட்டேரி. நாங்கள் வரும்போதே கரண்ட் இல்லை, பேசிகிட்டே வந்தோம் நாங்கள். இப்போ தான் வெளில போயிட்டு வந்தோம். என்னங்க ஏன் கரண்ட் இல்லை?
கரண்ட் இல்லை, அவ்வளோதான். ஏன்னு தெரியாது.
ஏதோ ஃபயர் ஆயிடுச்சு போல். வட சென்னையா நம்ம, என்ன சென்னை?
நான் வட சென்னை.
வட சென்னை ஃபுல்லாகவே இப்போ கரண்ட் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு தெரியல. எங்கள் ஊரே இருட்டாகி கிடக்குது. என்னங்க ஃபயர் வந்து மணலியில் ஃபயர் ஆயிடுச்சான் பாப்பா, மணலியில் ஃபயர் ஆயிடுச்சான்.
ஆமாம், சொல்லுங்க. மணலியா?
ஆமாம்,
நீ சிம்சன் சொன்ன.
மணலியில் ஃபயர் ஆயிருக்கு, சிம்சன்லேயும் ஃபயர் ஆயிருக்கு, ரெண்டு இடத்துல ஃபயர் ஆயிருக்கு.
எப்படி ஒரே இடத்துல ரெண்டு இடத்துல ஃபயர் ஆகும்?
தெரியலையே, தீவிரவாதிங்க வந்துட்டாங்களோ.
நீ தான் வந்த தீவிரவாதி.
அதான் ஓகேவா. அதனால் ஃபுல்லாகவே பவர் வந்து கட் பண்ணிட்டாங்க.
எப்போ கரண்ட் வரும்னு தெரியல. இது வந்து ஒரு சோதனை ஆகிவிட்டது. மணி 12 ஆக போகுது, கரண்ட் இன்னும் வரல. ஏன்னா ஏற்கனவே 9 மணிலேருந்தே கரண்ட் இல்லை, ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகிருக்குது. அதனால் அதாவது ஆமாம், எலக்ட்ரிக் வந்து ஃபயர் ஆகிருக்கு, அதனால் ப்ராப்ளம் ஆகிருக்கு சென்னை ஃபுல்லாக. நாங்கள் வரும்போதே ஃபுல்லாகவே கரண்ட் எல்லாமே இல்லை. அந்த வீடியோஸ் எடுத்திருக்கோம் கொஞ்சம் கொஞ்சம், அதையும் நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். மயிலாப்பூர் சைடு கூட கரண்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரமாக இதை வந்து ரெடி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயம்தான். ஏன்னா எல்லா இடத்துலையுமே சென்னை ஃபுல்லாகவே கரண்ட்டு வந்து கட் ஆகுதுன்னா அது வந்து ஒரு பெரிய விஷயம், ஓகேவா? அதனால தான் இதை வந்து ஷேர் பண்ணுறேன், பார்க்கலாம். இன்னுமே கரண்ட் வரலங்க, சரியான இருட்டில் கிடக்கு, பயங்கர இருட்டு. ஓகே, என்னதான் நடக்குது பார்ப்போம். என்னங்க இப்போ சென்னையோட நிலவரம் வந்து கரண்ட் இல்லை, இருட்டில் இருக்கும், அவ்வளோதான் நான் சொல்கிறேன். ஓகே ஓகே வாங்க.
ஒரு நாள் கரண்ட் இல்லைன்னா அங்கே ஒன்றும் குறைஞ்சிட மாட்டேங்குது.
ஆமாம், வந்துடும், நம்பிக்கையாக இருப்போம். பாவம் ஃபுல்லாகவே ரிப்பேர் ஆயிடுச்சு, எப்படி வேலை பார்க்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. அடிக்கடி இதே ப்ராப்ளம் தான் ஆகுது. என்னமோ ஃபால்ட் இருக்குது, அதை செக் பண்ணணும். நல்லா செக் பண்ணாலும் தெரியும்.
என்ன ஓவரா பேசுற?
மழை வரப்போ, மழை வந்தால் நல்லாயிருக்கும்.
இன்னைக்கு மட்டுமா ஆஃப்ல இருக்குது? இந்த பிரச்சனையிலே ஆஃப்ல இருக்குது.
ஆமாம்
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அன்னைக்கெல்லாம் 3 மணி தான் வந்துச்சு காலையில.
ஆமாம், ஒரு வாட்டி கரண்ட் போயிடுச்சு, 5 மணிக்கு தான் கரண்ட் வந்துச்சு.
9 மணிக்கு போச்சு. 9 மணிக்கு போச்சு.
அது மாதிரி தான் ப்ராப்ளமாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி சரியான இருட்டலாங்க எல்லா இடமும்.
ஆ,
நான் வேறு சொல்லிகிட்டே வரேன், பள்ள பள்ளமாக கிடக்கு, யாராவது விழுந்தா என்ன பண்ணுறது, ஸ்ட்ரீட் லைட் இல்லை அது இல்லைன்னு சொல்லிகிட்டே வந்தேன். வந்து பார்த்தா இன்னும் கரண்ட்டில் காற்றும் இல்லை, ஃபுல்லாக கொசும் கடிக்குது, பயங்கரமாக இருக்குது.
நைட் வேலையே போடுவாங்க வந்து பத்துங்க.
பார்க்கலாம். என்கிட்ட இந்த மொபைல் டேட்டா இப்போ நான் வீடியோ போட்டால் முடிஞ்சு போயிடும், செல்லு வந்து சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது. ஓகே ஓகே பாய். ஈபிக்கு கால் பண்ணோம், சுத்தமாக லைன் போகல, ஃபுல்லாகவே கட்டாக இருக்குது. நார்மல் டைம்லேயே இருக்க மாட்டாங்க, இன்றைக்கி சுத்தமாக என்கேஜ் ஆகி லைன் பிஸி பிஸி வந்துச்சு. அப்புறமா இப்போ சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு நம்பரு, ஃபுல்லாக என்கேஜாக இருக்குது போல்.